பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹர் ரசூல், கண்ணியமிகு அல்லாஹ்வின் திருநபியே, பல்லிக் மா உன்சில இலைக்க, பல்லிக் நீங்கள் எத்தி வையுங்கள், மா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க, உங்கள் ரப்பிடமிருந்தும் உங்களுக்கு எது இறங்கியதோ அதை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் மக்களிடத்தில். மற்ற நபிமார்களை அல்லாஹ் தஆலா பெயர் சொல்லி அழைக்கிறான். யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா, யா ஆதம், யா நூ, யா மூசா, அமா தில்க பி யமீனிக யா மூசா. இப்படி அல்லாஹ் தஆலா மற்ற நபிமார்களை பெயர் சொல்லி அழைக்கிறான். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை எங்கேயுமே அல்ல யா முஹம்மதுன்னு கூப்பிடவே இல்லை. அல்லாஹ்வே பெருமானாருடைய கண்ணியத்தை நமக்கு காட்டுகிறான். எப்படி சொல்லணும், எங்க சொன்னாலும் கண்ணியமா யா அய்யுஹர் ரசூல், கண்ணியமிகு அல்லாஹ்வின் திருத்தூதரே, பல்லிக நீங்கள் எத்தி வையுங்கள், மா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க, உங்கள் ரப்பிடமிருந்து இறங்கியவற்றை நீங்கள் மக்களுக்கு எத்தி வையுங்கள். ஃபைல்லம் தஃபஅல், அவ்வாறு நீங்கள் எவ்வொன்றையாவது மறைத்து அதை மக்களுக்கு எத்தி வைக்காவிட்டால், ஃபமா பல்லகத்த ரிசாலத்தஹு, நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வுடைய திருத்தூதுவத்தை எத்தி வைக்கவில்லை. எந்த ஒன்றை மறைத்தாலும் முழுமையா நீங்க அல்லாஹ்வுடைய ரிசாலத்தை, அவனுடைய நபித்துவத்தை, தூதுவத்தை, அல்லாஹ்வுடைய தூதை மக்களுக்கு நீங்கள் எத்தி வைத்தவராக ஆக மாட்டீர்கள் ஒன்றை மறைச்சாலும். இதையும் அல்லாஹ் ரசூல் என்னைக்கு மறைச்சாங்க? பெருமாள் மறைக்கவே இல்லை, எல்லாம் சொல்லிட்டாங்களே, அப்படியே அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? நபியே உங்களுக்கு அல்லாஹ் சொன்னது எல்லாம் மக்களுக்கு எத்தி வைத்து விடுங்கள், அவற்றில் ஒரு சிலதை நீங்கள் மறைத்தாலும் தூதை முற்றிலும் எத்தி வைத்தவராக ஆக மாட்டீர்கள் என்று ஏன் சொல்லணும்? இது பெருமானாருடைய உயர்வை காட்டுவதற்காக கூறப்பட்டது. என்ன அல்லாஹ் பெருமானார் உயர்வை காட்டுறான்? எந்த ஒன்றையும் பெருமானார் ஸல்லல்லாஹு மறைக்கல, நல்லா காட்டுறான். மறைக்க வேண்டிய அவசியம் ரசூலுல்லாஹ்வுக்கு இல்லை. இல்லம் தஃஅல் ஃபமா பல்லகத ரிசாலத்தஹு. இந்த மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ் இறக்கியதை நீங்கள் மக்களுக்கு எத்தி வையுங்கள், அப்படி செய்யவில்லை என்றால் நீங்கள் பரிபூர்ணமான எத்தி வைத்தவராக ஆக முடியாது. இப்படிலாம் சொல்ல வேண்டியது இல்லை. பெருமானார் எதையுமே மறைக்கவும் இல்லை. ஏதாவது மறைச்சாங்களா? இல்லவே இல்லை. இப்ப சில இடங்கள்ல அல்லாஹ் அந்த மாதிரி கண்டிக்கிறதுடைய காரணம் என்ன?
பல இடங்கள்ல வலவு தகவ்வல அலைனா பஅலல் அகாதீல் லஅகத்னா மின்ஹு பில் யமீன் சும்ம லகதஅனா மின்ஹுல் வதீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சொல்லாத ஒன்றை அவர்கள் தங்கள் புறத்திலிருந்து இட்டுக்கட்டி சொல்லுவார்களேயானால் அவர்களை அப்படியே நாம் பிடித்து அவர் நரம்புகளை எல்லாம் துண்டித்து விடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு நாளைக்கு பெருமானம் செஞ்சாங்க. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு என்றால், இது ஆஷிக்கு மாஷூக்குடைய பிரச்சனை, அவங்களுடைய விவகாரம் இது. அதாவது தன்னுடைய காதலராகிய பெருமானார் ஸல்லல்லாஹு உயர்வை அல்லாஹ் காட்டுவதற்காக, எதையுமே அவர்கள் தன் புறத்திலிருந்து சொல்லவில்லை என்ற அந்த உயர்வை காட்டுவதற்காக இது அவர்களை சொல்வது போன்று மற்றவர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான். எப்படி போல, இப்ப நான் சொல்லி விடுறேன் இப்ராஹிம் பாய்கிட்ட, நீ போய் அந்த பசங்கள்ட்டலாம் சொல்லுங்க, நாலாவது முறை பசங்கள்கிட்ட ஒரு சொல் பேச்சு கேட்கறது இல்லை, அவங்கள்ட்ட நம்ம என்னென்ன நான் சொன்னேன்னு சொல்லி எல்லாம் 5 தொழு ஒழுங்கா போயிடணுமா, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி பள்ளியாசுக்கு போயிடணுமா, பாடத்தை தெரிஞ்சு வந்துடணுமா, கரெக்டாக சொல்லுங்கிறான். அவர் போய் சொன்னார். சொன்னதுக்கு அவங்க சில பேர் சரி சும்மா வந்து விட்றாதியா, ஒரு பெரிய ஆளுன்னு நினப்பு இருக்கு, இவரா வந்து சொல்றாரு, அதுக்கெல்லாம் சொல்லலை அப்படிங்கிறான். ஆனந்துங்களா? உடனே ஒரு சில நேரம் உங்களை கண்டிக்கலாம், அதுவும் ஒரு முறை இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் கண்டிக்கிறான். ரசூல் எது கொண்டு வந்தாலும் அது என் புறத்துல தான் கொண்டு வந்தாங்க. மா ஆத்தாக்கும் ரசூல் ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. எதை பெருமானா சொன்னார்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை விட்டும் உங்களை தடுத்தார்களோ அதை விட்டு விடுங்கள். இப்படியும் அல்லாஹ் சொன்னா சில நேரங்கள்ல. இது ஒரு முறை. அந்த சும்ரா பிள்ளைகளே கூப்பிட்டு, என்னப்பா சொன்னாங்களா நீங்க வந்து கேட்கல மாட்டேன்றீங்க, நானா சொல்லி அனுப்பிச்சேன், எப்படி நீங்க வந்து மாறு செஞ்சீங்க நீங்க அப்படியே மிரட்டுதான். ஒண்ணு அந்த பிள்ளையெல்லாம் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இவரையும் கூப்பிட்டு, நான் சொன்னதை போய் சொன்னீங்களா இல்லையா, உன் இஷ்டத்துக்கு எதுவும் சொன்னையா, உன் இஷ்டத்துக்கு நான் சொல்லாத எதையும் போய் நீ சொன்ன தொலைச்சு கட்டிடும், தொலைச்சு ஒரு வார்த்தை கூட உன் இஷ்டத்துக்கு நீ பேசக்கூடாது, நான் சொன்னதை மட்டும்தான் நீ சொல்லணும். பார்த்துட்டே தான் இருப்பேன் நான், என்ன சொல்றேங்கிறத நான் வந்து அப்படியே அங்கே உங்க கேமரா இருக்குது, அந்த கேமரா மூலம் பார்த்துக்கிட்டே தான், டிவியில மூலம் பார்த்துட்டே தான் இருக்கிறேன் நீ சொல்றது எல்லாத்தையும். பாருங்க மாட்டிருக்க மாதிரி கேமரா, ஒரு சொட்டு கூட நீ மாற்றம் செய்யக்கூடாது, இல்ல நடக்கிறதே வேற அப்படின்னு இவரை மிரட்டுறேன் இவரை மிரட்டுறேன், யாரை மிரட்டுற மாதிரி இது இந்த பிள்ளைகள் தான் அப்படின்னு தான் என்ன நான் சொன்னதுதான் அவர் சொல்றாரு, அவர் வந்து தான் இஷ்டத்துக்கு பேசவே இல்லை, அப்படியே நீங்க அவர் பேச்சுக்கு மாறி செய்றீங்கன்னு அர்த்தம். இவங்களை கண்டிக்கிறது. அவர் தான் நல்ல பிள்ளை, என்னைக்குமே அவர் சொன்னதுக்கு மாறி செஞ்சது இல்லையே, அதனால அவர் வந்து மாற செய்ய மாட்டார் எனக்கு தெரியும். அப்படி தெரிந்தும் அவரை கண்டிப்பது நோக்கம் என்ன? யாரை சொல்றது? அது இவங்களை சொல்றது.
இவங்களை சொல்றதுக்கு பதிலா அவங்க சொல்ற மாதிரி இது ஒரு அழகு. அது நபியே ஒரு வார்த்தை கூட உங்க இஷ்டத்துக்கு நீங்க பேசக்கூடாது அப்படின்னா அர்த்தம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது ஒரு வார்த்தை கூட அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பேசல, ஒரு வார்த்தை கூட அல்லாஹ் உத்தரவு அவங்க மறுக்கல, மறைக்கல. அப்படி மறைத்திருப்பார்களே, ஆனா அல்லாஹ் விடமாட்டான். எதையுமே கூடி குறைச்சி அவங்க சொல்லல. அல்லாஹ் சொன்னதுக்கு மைண்ட் கொஞ்சம் ஒரு வார்த்தை கூட கூட்டியோ ஒரு வார்த்தை குறைச்சோ கூட அவங்க சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை, அப்படி சொல்லவும் இல்லை. அப்படி சொன்னா நான் சும்மாவும் இருக்க மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் ஜல்ல அவர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான் அந்த மக்களை. எனவே அதை உச்ச உஷாரா இருந்துங்க பெருமான சொன்ன வார்த்தைகளை. அவங்களுடைய சொற்களை சாதா உங்க சொல்லுன்னு நினைச்சுக்காதீங்க, அவங்க ஒவ்வொரு சொல்லும் என்னுடைய சொல்லுதான் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இல்லம் தஃஅல் மா பல்லக்த ரிசாலத்தஹு. நபி ஹபீபை நீங்க பயப்பட வேண்டாம். இந்த மக்கள்கிட்ட போய் இந்த கருத்துக்கெல்லாம் சொன்னால் அவர்கள் எதுவும் ஒவ்வொருத்தருக்கும் சாதகமாக இருக்கும், பாதகமாகவும் இருக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா யகூதிகளையும் கடுமையாக சாடுகிறான், நஸ்ரானிகளை சாடுகிறான், முனாஃபிக்குகளை சாடுகிறான், காபிர்களை சாடுகிறான். முஸ்லிம்கள்லேயே சில தவறு செய்து அதையும் அல்லாஹ் தஆலா சாடுகிறான். ஏன் இந்த மாதிரி செஞ்சீங்க? பெருமானா வீட்டுக்கு சாப்பிட வந்தீங்கன்னா சாப்பிட்டு எஞ்சி போக வேண்டியது, உள்ள உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்காது, எஞ்சி போக மரியாதை அப்படின்னு இப்படிதான் அல்லாஹ் ஜல்ல குர்ஆன்லேயே விட்டு ஓட்டுறான். யார? முஸ்லீம்கள்லேயே ஒவ்வொருத்தையும் சாடும் போது இவர்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொந்தரவு ஏற்பட்டு விடுமோ என்று சஹாபாக்கள் அஞ்சினார்கள். அதுல சில யகூதிகள்லாம் வந்து பெருமானத்தை, இந்த பாருங்க நபியே, எங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது, போர் ஏற்பாடுகள் நாங்கெல்லாம் தந்திரங்களை ரொம்ப கெட்டிக்காரங்க, அதனால நாங்கள் எங்களை மீறி நீங்க இந்த மதினாவை செயல்பட முடியாது, ஆனா மதினா விட்டு வேற ஊருக்கு எங்கேயும் கிளம்பிருங்க. மக்காவுல வந்து வந்தீங்களா, ஏதோ கொஞ்சம் பேர் உங்களை பெண்ண பண்றாங்க, பேசாம இந்த ஊரை விட்டு கிளம்பி வேற ஊருக்கு எங்கேயாவது போயிருங்க, இங்கேயே சுத்தி இருந்துட்டு எங்களை கலாட்டா பண்றது வேணாம் அப்படின்னு யகூதிகள் வந்து பெருமானாரை மிரட்டி பார்த்தான். அதனால சஹாபாக்கள் ஒரு 100 பேர் இரவு பகலாக பெருமானாரை கண்காணிக்கும் பொறுப்பை மாற்றி மாற்றி ஏற்றுக்கிட்டாங்க. 24 மணி நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்காணித்து வந்தார்கள். அவர்களுக்கு பாதுகாவலராக மெய்க்காவல் படை இருந்து வந்தார்கள். அப்ப அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குனா, வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், அல்லாஹ் மக்களை விட்டும் உங்களை பாதுகாப்பான், மக்களின் தொந்தரவுகளை விட்டும் தீமைகளை விட்டும் உங்களை பாதுகாப்பான் என்ற ஆயத்து வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாதுகாவல் படையை கூப்பிட்டு, தங்களா இனிமேல் நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அல்லாஹ் என்னை பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டான், அதனால தாங்கெல்லாம் ஓய்வு எடுத்துங்க அப்படின்னு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. அவருக்கு பின்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னந்தனியாக இரவில் கூட எங்கே வேண்டுமானாலும் செல்லுவார்கள், பயமின்றி செல்ல ஆரம்பிச்சு அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக் கொண்டான் என்பதற்காக வேண்டி. வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், மக்களின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் நபியே.
இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன், காபிரான இந்த கூட்டத்தினருக்கு அல்லாஹ் தஆலா வழிகாட்டவே மாட்டான், நேர் வழி காட்ட மாட்டான். அப்படின்னு அர்த்தம் என்ன? அப்ப முஸ்லீமான எத்தனையோ பேர் காபிரில் முஸ்லீம் இருக்காங்களே, அப்ப காபிரான மக்களுக்கு அல்லாஹ் நேர் வழி காட்ட மாட்டான்னா யார் அல்லாஹ்வுடைய தகுதியிலேயே குஃபர்லேயே இருக்கிறானோ அவர்களே அல்லாஹ் நேர் வழி காட்ட மாட்டான். அல்லாஹ்வுடைய தகுதியில இல்மே அசல்ல மூமினா உள்ளவங்க மட்டும்தான் அல்லாஹ் தஆலா குஃபர்ல இருந்து நேர் வழி காட்டி ஈமான் நசீபாக்குறான். அதனால அவர்கள் காபிர்கள் முஸ்லீமாக மாற்றாங்கன்னு நீ வருத்தப்பட வேண்டாம்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், யார் அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய மக்களோ காபிர்களோ அவர்களுக்கு இவ்வுலக காரியங்களிலும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனைகளை கூற மாட்டான், கஷ்டம் படுவானுங்க, அவர் நல்ல வழியை காட்ட மாட்டான்னு அர்த்தம். ஹிதாயத்து, ஈமானுடைய ஹிதாயத்து ஒரு ஹிதாயத் தான். உலகத்தினுடைய இருக்கா காரியங்கள் எது நல்லது எது தீயதுன்னு ஒரு பிரிச்சு அறிவு செய்யணும் இல்ல, அந்த மாதிரி அவர்களுக்கு நல்ல வழியை எல்லாம் காட்ட மாட்டான். தீய சிந்தனை தான் வந்துகிட்டே இருக்கணும். ஒப்பந்தத்தை முறிக்கிறது எப்படி, அடுத்த துரோகம் செய்யறது எப்படி, திருடுறது எப்படி, இந்த மாதிரி தீய யோசனை தான் வந்துகிட்டே இருக்கும். நல்ல யோசனைகள் அந்த குஃபர்கள்ட்ட வர்றது ரொம்ப கஷ்டம். இன்னல்லா லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன். குல் யா அஹ்லல் கிதாப், நபியே நீங்கள் சொல்லுங்கள், அஹ்ல கிதாபுகளே, லஸ்தும் அலா ஷையின், நீங்கள் எந்த ஒரு தீனின் மீதும் இல்லை. ஹத்தா யுகீமு தௌராத்த வல் இன்ஜீல், நீங்கள் தௌராத்தையும் இன்னும் இன்ஜீலையும், அஹ்ல கிதாபுகள்னா தௌராத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் யகூதிகள், இன்ஜீலை ஏற்றுக்கொண்ட நஸ்ரானிகள், அவங்க ரெண்டு பேரும் சரிதான். நீங்கள் முழுமையாக தௌராத்தை பின்பற்றாத வரை, இன்ஜீலை உடையவர்கள் இன்ஜீலை பின்பற்றாத வரை, வமா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், இன்னும் தற்போது உங்கள் அனைவருக்குமே இறங்கிய திருக்குர்ஆனை நீங்கள் பின்பற்றாத வரையிலேயும் நீங்கள் ஒரு நல்ல மார்க்கத்தில் இருப்பதாக, தீனில் இருப்பதாக சொல்லவே முடியாது. லஸ்தும் அலா ஷையின், எந்த ஒரு வஸ்துவிலும் நீங்கள் இல்லை. நீங்க குஃப்ர்ல தான் இருக்கிறீங்க, ஷிர்க்ல தான் இருக்கிறீங்க நீங்க. வல யஸீதன்ன கஸீரம் மின்ஹும் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக துக்யானம் வ குஃப்ரா. நிச்சயமாக வல யஸீதன்ன கஸீரம் மின்ஹும், அவர்களிருந்தும் பெரும்பாலானவர்களுக்கு அதிகமாக்குகிறது. மா உன்சில இலைக்க மின் ரப்பிக, உங்கள் ரப்பிடமிருந்தும் உங்களுக்கு இறங்கிய இந்த திருவேதமாகிய அல்லாஹ்வுடைய கலாம் அதிகமாக்குகிறது. துக்யானம் வ குஃப்ரா, வரம்பு மீறுதலையும் குஃப்ரையும் அதிகமாக்குகிறது. அப்படின்னா குர்ஆன் இறங்க இறங்க மூமின்களுக்கு ஈமான் அதிகமாகிக் கொண்டே செல்லும், காபிர்களுக்கு குஃப்ர் அதிகமாயிட்டே போயிட்டே இருக்கு. குர்ஆன் உயர்ந்த சமாச்சாரம் நம்பை. ஆனா அதுவே நல்லவர்களுக்கு நல்லதை அதிகப்படுத்தும், தீயவர்களுக்கு தீயதை அதிகப்படுத்தும்.
என்ன பை, இப்ப தண்ணி இருக்கு, மழை பெய்ய பெய்ய யாருக்கு நல்லது? விவசாயிகளுக்கு நல்ல. ஆஹா, இன்னும் பெய்யட்டும் இன்னும் பெய்யட்டுங்கிறான். இதே ஒரு குடிசை வீட்டுக்காரர் மழை ஊத்துது, ஒரு மழைக்கே குடிசை டேமேஜா போய் அங்கங்க ஊத்திட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு மழை பெஞ்சா இன்னும் அங்கங்க புட்டுக்கிட்டு ஊத்தும். இவன் மழை பெய்ய பெய்ய அவனுக்கு கஷ்டம் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. எனவே சிலருக்கு அல்லாத்துல ஒரே மழை சிலருக்கு லாபமாக கேட்கிறான், சில பேருக்கு நஷ்டமாக கேட்கிறான். மழை நல்லதுதான், அது யாரும் இல்லைன்னு சொன்னான். அவன் வீடு ஓட்ட கூட வச்சிருக்கான், அதனால என்ன ஆகுது, அவனுடைய ஓட்டை இன்னும் அதிகமாயிட்டே போகுது. என்னவை அப்ப என்ன ஆகுது, நல்லதா இருந்தாலும் அந்த வஸ்து யார் யாருக்கு எப்படியோ அதுக்கு ஏற்ற மாதிரிதான் அவர்களுக்கு நேர்வழி, அவர்களுக்கு ஹைராகவும் ஷர்ராகவும் அல்லாஹ் ஆக்கி வைக்கிறான். புரிஞ்சுங்களா? காற்று அடிக்குது, உடல் நலம் மிக்கவர்களுக்கு அந்த காற்று ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. உடம்பு சரியில்லை, அவன் காற்று வீசி வீசுன்னு அடிக்க அடிக்க அவனுக்கு இன்னும் கொஞ்சம் சளி கூடுது, இன்னும் கொஞ்சம் உடல் நலம் கெட்டு போகுது. ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கு யார் யாருக்கு எப்படியோ அவன் உடல் கெட்டு போறதுனால நல்ல காற்று வந்தாலும் உடல் மேலும் கெட்டு போகுது, கெட்டு வீணா போகுது உடம்பு. ஹைரான பிரியாணி தான், உடல் ஆரோக்கியமாக இருக்கு அவனுக்கு பிரியாணி திண்டா என்ன ஆகும்? உடல் நலம் இன்னும் அதிகமாகும், உடல் சிஹத்தாகும், நல்ல வலிமை பெறுவான். உடம்பு ஏற்கனவே சரியில்லாம 3 நாளா பேதி ஆயிட்டு இருக்கு ஒருத்தனுக்கு, ரொம்ப உடம்பு சரியில்லாம பேதி ஆயிட்டு இருக்கு. இப்போ அவனுக்கு பிரியாணி தூக்கி கொடுத்தோம், என்ன ஆகும்? இன்னும் மோசமா போயிட்டு இருக்கு அவனுக்கு. அப்புறம் குஷ்கா, அப்புறம் மறுநாள் சாயந்தரம் குருமா, மறுநாள் கோழிக்கறி, அடுத்த நாள் மீன் ரோஸ்ட், என்பவை கூடவே ஒரு 4 பஜ்ஜி வடை, இதெல்லாம் தின்றால் ஆரோக்கியமானவனுக்கு ஆரோக்கியம் சக்தியும் கூடும். ஏற்கனவே வியாதி வந்து பேதியாகி கொண்டிருக்கும், இதெல்லாம் கொடுத்தா என்ன அவனுக்கு? இது உண்மையில மேலானதுதான். ஆனால் உயர்ந்த வசதி யாரும் இல்லைண்டா, அவன் உடம்பு வயிறு கெட்டு போய் கிடக்குது, அதனால அவனுக்கு மேலும் வியாதி அதிகப்படுத்து. அதனால திருக்குர்ஆன் ஒவ்வொரு வசனமும் இறைவனுடைய திருவசனங்கள் மதிப்பற்ற, பல கோடிகள் கொடுத்தாலும் ஈடற்ற இணையற்ற ஒரு அற்புத திருவசனம் தான் அது. ஈமான் கொண்டவர் கல்பு உள்ள போகும்போது அவருடைய அழுகையும் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குதலையும் ஹுஷு ஹுதுவையும் இறை பக்தியை தக்வாவை ஈமானை இஸ்லாத்தை அதிகமாக்கிட்டே இருக்கும். அதே திருக்குர்ஆனுடைய வசனம் அந்த காபிர்களுடைய உள்ளத்துக்கு போன உடனே அது குஃப்ரு அதிகப்படுத்துது. காரணம் என்ன? அவன் கெட்டு போய் கிடக்குது உள்ளம்.
ஏற்கனவே உள்ள அப்படியே நெஞ்சு போய் கெட்டு போய் கிடக்குது. இந்த ஈமான், இந்த உண்மையான வசனங்கள் உள்ள போனா இன்னும் வயித்தெரிச்சல் அதிகமாகுது, ஹசது பொறாமை அதிகமாகுது. அவன் பொறாமையினாலதான் போய் கெட்டு யகூதிகளுக்கு தெரியாதா இஸ்லாம் உண்மை என்று? பொறாமையினாலதான் அவன் வந்து வயித்தெரிச்சல் பொறாமையினாலதான் இஸ்லாத்துக்கு வராம இருக்கிறான். அப்ப உண்மையான வசனங்களை கேட்டோம்னா ஆஹா இன்னொரு வசனம் வந்துடுச்சா, இன்னும் கொஞ்சம் வந்துடுச்சா அவங்களுக்கு என்று இன்னும் வயித்தெரிச்சல் அதிகமாகுது. இப்ப புகாரியுடைய காசு நிறைய வருதுன்னு அப்துல் ரஹ்மான் பொறாம போறாருன்னு வச்சுங்க, அவருக்கு இன்னொரு வீடு கட்டுறாரு, இன்னும் பொறாம ஜாஸ்தியாகுது. இன்னொரு வீடு கட்டுறாரு, இன்னும் பொறாம ஜாஸ்தியாகுது, இன்னும் வயித்தெரிச்சல் கூடுது. இவர் செல்வம் கூட கூட இவருக்கு பொறாம கூடுமா குறையுமா? கூடிக்கிட்டே போகும். அதே மாதிரி யகூதிகள் நஸ்ரானிகளுக்கு இன்னும் காபிர்களுக்கு அவர்கள் குர்ஆன் வசனங்கள் இறங்க இறங்க இஸ்லாம் வளர வளர அவர்களுக்கு குஃபுரும் இறை மறுக்குதலும் பொறாமையும் அதிகமாகிக் கொண்டே சென்றது. வல யஸீதன்ன கதீரம் மின்ஹும், நிச்சயமாக அவர்கள் அதிகமானவர்களுக்கு அதிகப்படுத்தும் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க, உங்கள் ரப்பிடமிருந்து இறங்கிய திருவசனங்கள் துகையாரம் குஃப்ரா, வரம்பு மீறுதலையும் குஃப்ரையும்னே அதிகப்படுத்தும். வலா தஅஸ அலல் கௌமில் காஃபிரி, எனவே காபிரான மக்களுக்காக வேண்டி நீங்கள் எந்த வருத்தமும் பட வேண்டாம் நபியே. அவர்கள் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறாங்க வருத்தப்படணும். ஏன்னா அல்லாவே இதாக இது காட்டலாம் அவங்களுக்கு. குஃபுரில் தான் கடக்க வேண்டும் என்று யாருடைய தகுதியில் இருக்குதோ, எஸ்பிசாலி அவன் அந்த இல்மை அசல்லை அவன் காபிரா இருக்கிறானோ அல்லாஹ் தஆலா அவனை காபிர் தான் வச்சிருப்பான். அவன் முஸ்லீமாகவே நீங்க ஏன் கவலைப்பட்டுட்டு போறீங்க? கவலைப்படாதீங்க நபியே. வலா தஅஸ, தாங்கள் கவலைப்பட வேண்டாம் அல்ல கோமில் காபிரீன், அந்த காபிரான மக்களுக்காக வேண்டி.